அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. ஒருவரை குறை கூறும் முன் இதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இனி உங்கள் வாயால் ஒருவரையும் குறையே கூறமாட்டீர்கள். ஆமாம், ஒருவரை ஊக்குவிப்பது என்பது அவருடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பை பெறுகிறீர்கள் என்ற அர்த்தம். அதுவே நீங்கள் ஒருவரை குறை சொல்கின்றீர்கள் என்றால் ஒருவருடைய வாழ்க்கையில் விளையாட பார்க்கிறீர்கள் என்ற அர்த்தம். அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில் விளையாடக்கூடிய உரிமையை நமக்கு ஆண்டவன் தரவில்லை. நம்மிடம் இருக்கும் குறைகள் ஏராளம். அப்படி இருக்கும் பொழுது அடுத்தவர்களை எப்படி நம்மால் குறை சொல்ல முடிகின்றது? ஒருவரிடம் இருக்கும் குறைகளை விட அவர்களுடைய நிறைகளை பார்த்து அவர்களை மேலும் மேலும் ஊக்கப்படுத்த வேண்டும். குறை காணும் உலகில் எதையும் பார்க்க முடியாது. அதிலும் வேற்று மனிதர்கள் அல்லாமல் நம்முடன் இருக்கும் நம்முடைய சொந்த உறவுகளே இப்படி நம்மை குறை கூறும் பொழுது இருக்கின்ற தன்னம்பிக்கையும் இழந்து சோர்ந்து போய் விடுகின்றோம். நம்மை யாராவது மட்டம் தட்டி பேசினாலோ அல்லது நாம் யாரையாவது குறை கூறப் போகின்றோம் என்றாலும் தயவு செய்து இந்த ஒரு விஷயத்தை நினைவில் வைத்து கொண்டால் இனி அந்த தவற்றை நாம் செய்யவே மாட்டோம். குறை கூறுபவர்களை பார்த்து சோர்ந்து போகவும் மாட்டோம். அதற்கு உதாரணமாக ஒரு கதையை பார்க்கலாமா? வாருங்கள். பேருந்து ஒன்றில் தாய் தந்தையருடன் பயணம் செய்த ஒரு சிறுவன் மிகவும் மகிழ்ச்சியோடு பிரயாணம் செய்தான். ஜன்னல் ஓரமாக அமர்ந்து கொண்டிருந்த அச்சிறுவன் வேகமாக செல்லும் பேருந்தில் வெளியில் நடக்கும் வேடிக்கைகளை பார்த்து கொண்டே வந்தான். திடீரென கைகளை தட்டி, அம்மா, மரங்கள் எல்லாம் நமக்கு பின்னால் செல்கின்றன என்று ஆரவாரம் செய்தான். இதை பார்த்த மற்ற பயணிகள் அவன் மனநலம் பாதிக்கப்பட்டவன் என்று சிந்திக்கத் தொடங்கினர். சிறிது நேரத்தில் மேகமெல்லாம் நம்முடன் சேர்ந்து வருகின்றன என்று மீண்டும் கையை தட்டி மகிழ்ச்சி பெருக்கில் ஆர்ப்பரித்தான். இதை கேட்டவுடன் அவர்கள் நினைத்ததை உறுதி செய்து கொண்டனர். இதனால் அவனுடைய பெற்றோர்களிடத்தில் சக பயணிகள், உங்களுடைய மகனை மருத்துவரிடம் காண்பிக்க வேண்டியதுதானே என்று மௌனமாக கேட்டனர். ஆமாம், நாங்கள் இப்போது மருத்துவரிடம்தான் சென்று வருகிறோம். ஆனால் மனநல மருத்துவர் அல்ல, கண் மருத்துவர். அவனுக்கு கண் பார்வை இன்றுதான் கிடைத்தது என்று கூறினர் பெற்றோர். இதுவரை தாங்கள் பார்த்தது, கேட்டது, நினைத்தது எல்லாமே தவறு என்று புரிந்து கொண்ட மற்ற பயணிகளுக்கு இனி யாரையும் என்னவென்று தெரியாமல் மட்டம் தட்டியோ குறை கூறியோ பேசக்கூடாது என்று நொந்து கொண்டனர். நாம் பார்ப்பதை வைத்தும் கேட்பதை வைத்தும் ஒருவரை குறை கூறினால் அவர்கள் மனதளவில் பாதிக்கப்படுகின்றார்கள். இதனால் நாம் பாவம் செய்தவராக மாறுகின்றோம். எனவே ஒருவரை குறை சொல்வதற்கு முன்பு நமக்கு அந்த தகுதி இருக்கிறதா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். உண்மையிலேயே ஒருவர் குறை கூறும் அளவிற்கு நடந்து கொண்டால் அவர்களை அதிலிருந்து வெளிவர முயற்சி செய்ய உதவ வேண்டுமே தவிர மேலும் மேலும் குற்றவாளியாக்க நாமே இடம் கொடுத்து விடக்கூடாது. கண்களால் பார்ப்பதை வைத்து எதையுமே எடை போடக்கூடாது. எவரையும் இப்படித்தான் என்று தீர்மானிக்கக்கூடாது. சில நேரங்களில் அந்த உண்மை நமக்கு வாயடைத்து போக செய்துவிடலாம். எனவே ஒருவரை குறை கூறும் முன் இந்த கதையை நினைவுபடுத்தி பார்த்து கொள்ளுங்கள். நீங்களாகவே வாயை மூடிக்கொள்வீர்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.